நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய wellness குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். ஜனம் நேயர்களுக்கு என்னுடைய அன்பான காலை வணக்கங்கள். ஆள் போல் தழைத்து அப்படிங்கிற ஒரு வார்த்தை, ஆள் போல் தழைத்து அப்படின்னு நம்ம சொல்லும் போதே, கேட்கும் போதே நம் மனதில் எவ்வளவு ஒரு மகிழ்ச்சி உருவாகிறது. அந்த ஆள் போல் சொல்லக்கூடிய ஆலமரத்துடைய அபிரிதமான குணங்களை பற்றி தான் இன்றைக்கு உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இந்த உலகத்திலேயே பார்த்தீங்கன்னா சில தாவர வகைகள் மிகப்பெரிய அளவில் நமக்கு வாழ்க்கையுடைய தத்துவங்களை போதிக்கிறத பார்க்குறோம். வாழ்க்கையுடைய தத்துவங்களை மட்டும் இல்லை, இன்றைக்கு நம்முடைய கலாச்சாரத்தை, பாரம்பரியத்தை மிகப்பெரிய அளவில், ஆரோக்கியத்தை மிக அழகான வடிவில் பேணி காக்கக்கூடிய மரமாகவ ஆலமரம் இருக்கிறத பார்க்குறோம். ஆள் போல் தழைத்து நம்ம சொல்லக்கூடிய அளவுக்கு நீண்ட நெடுங்காலம் மகிழ்ச்சியாக ஆரோக்கியமாக வாழ்வதற்கு ஆலமரத்தை உதாரணம் சொல்லக்கூடிய அளவுக்கு ஆலமரம் மிக சிறப்பு வாய்ந்த மரம்னு நம்ம சொல்லலாம். ஆலமரத்துடைய மருத்துவ பயன்கள் அப்படிங்கிறத நம்ம சொல்லணும்னா ஆயிரம் அதிசயங்களை உள்ளடக்கிய மரம் ஆலமரம்னு சொல்லலாம். ஏன்னா எவ்வளவோ இன்றைக்கு தீர்க்க முடியாத நோய்கள் நம்மை சுற்றி இருக்கிறத பார்க்குறோம். நாமும் நம்மை சார்ந்தவர்களும் நம் நண்பர்களும் உற்றார்களும் உறவினர்களும் நிறைய நோய்வாய்ப்படும் போது நேரடியாகவோ மறைமுகமாகவோ நம்ம உள்ளத்தில் மிகப்பெரிய அளவில் கவலையும் ஒரு என்ன செய்தால் இந்த நோய்களை தீர்க்க முடியுங்கிற ஒரு ஆதங்கமும் ஏற்படுவதை பார்க்கிறோம். இன்றைக்கு மனிதன் நோயற்று வாழ்வதற்கு, குறிப்பாக பெண்கள் நோயற்று வாழ்வதற்கு ஆலமரத்தை விட சிறந்த ஒரு மூலிகை இருக்குமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறிதான். பொதுவாக பெண்களுக்கு ஏற்படுகின்ற கருப்பை நோய்களுடைய அளவும் கருவாயில் ஏற்படுகின்ற புண்களுடைய தன்மையும், அந்த கருப்பை நோய், கருவாய் புண்கள் கருப்பை சார்ந்த புற்றுநோயாக மாறக்கூடிய தன்மையும் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் இருக்கிறத பார்க்கிறோம். கருவாயில் ஏற்படுகின்ற புற்றுநோயை தடுக்கின்ற வகை இன்றைக்கு நிறைய வகையான தடுப்பு ஊசிகளே கண்டுபிடிக்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு உலகம் முழுவதுமே பெண்களை பாதிக்கின்ற மிகப்பெரிய நோயாக கருவாய் புற்றுநோயும் கருவாய் புண்களும் இருக்கிறத பார்க்கிறோம். என்னதான் இன்றைக்கு ஆன்டிபயாட்டிக் மருந்துகளை எடுத்துக்கொண்டாலும், கருவாய் சார்ந்த விஷயங்களுக்காக மருந்துகளை எடுத்து கொண்டிருந்தாலும் கூட முழுமையாக கருவாயில் ஏற்படுகின்ற புண்கள் ஆறவில்லைன்னு சொல்லக்கூடிய எவ்வளோ பேரை இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம். மிகச் சுலபமாகவே கருப்பையில் ஏற்படுகின்ற கட்டிகள் முதல் கொண்டு கருவாயில் ஏற்படுகின்ற புண்கள் வரை தீர்க்கின்ற சக்தி, இந்த கருவாயில் ஏற்படுகின்ற புண்களுக்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய வெள்ளைப்படுதல் சார்ந்த சிரமங்களை மாற்றுகின்ற சக்தி ஆலமரத்திற்கு உண்டு. இன்றைக்கு ஆலமரத்தை பற்றி உலகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பல்கலைக்கழகங்கள் நிறைய ஆராய்ச்சிகள் செய்திருக்கிறத நம்ம பார்க்கிறோம். சில ஆராய்ச்சிகள் எவ்வாறு என்ன மூலக்கூறுகள் கட்டியை கரைக்க உதவுகிறது, சில ஆராய்ச்சிகள் இந்த கருவாயில் ஏற்படுகின்ற தொற்றை உருவாக்கக்கூடிய கிருமிகளை எவ்வாறு அது அழிக்க உதவுகிறது, சில ஆராய்ச்சிகள் ஒருவேளை கருவாய் புற்றுநோயின்னு சொல்லக்கூடிய சர்விக்கல் கேன்சர் ஏற்பட்டாலும் கூட கருப்பையே முழுமையாக நாம் நீக்குகின்ற தன்மை நிலைமை ஏற்பட்டாலும் கூட மேலும் அது பரவாமல் இருப்பதற்கு இந்த ஆலமரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய மூலக்கூறுகள் எவ்வாறு பயன்படுகிறது அப்படிங்கிற ஆராய்ச்சி இன்றைக்கு உலகம் முழுவதும் நடந்து வருகின்ற ஆராய்ச்சியாக நம்ம பார்க்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கு ஆலமரம் பெண்களுக்கு இயற்கை கொடுத்திருக்கின்ற மிகச்சிறந்த வரம்னே நம்ம சொல்லலாம். ஆலமரத்து இலைகள் இன்றைக்கு பெண் மலடுன்னு சொல்லக்கூடிய குழந்தையின்மை நோய்களுக்கும், கருப்பை வீக்கத்திற்கும், கருப்பையிலிருந்து மாதவிலக்கு நேரங்களில் வெளிவருகின்ற தேவையற்ற அதீதமான உதிரப்போக்குக்கும், ஐந்து நாட்கள் மட்டுமே இருக்க வேண்டிய மாதவிலக்கு மாதம் முழுவதும் சிறிது சிறிதாக கசிவை உண்டாக்கக்கூடிய ஒரு நீண்ட மாதவிலக்குக்கும், மாதவிலக்கு நேரங்களில் ஏற்படுகின்ற வலி வேதனை சார்ந்த சிரமங்களுக்கும் மிகப்பெரிய அளவில் தீர்வளிக்கக்கூடிய ஒரு மருந்துன்னு சொல்லலாம். உங்கள் ஊரில் உங்கள் வீடு பக்கத்தில் உங்களுக்கு ஆலமரம் இருக்குமேயானால் அதோட இலைகளை மட்டும் நிறைய பறித்துட்டு வந்து நிழலில் போட்டு நல்லா உலர்த்தி வச்சுங்க. உலர்த்தி வைக்கக்கூடிய அந்த இலைகளை நன்றாக ஒரு மிக்சரில் போட்டு காய்ந்த பிறகு அரைத்து வடிகட்டி வடிகட்டி எடுக்கக்கூடிய, அதாவது வந்து துணியிலிட்டு சலித்து எடுக்கக்கூடிய அந்த சூரணத்தை காலை ஒரு வேளை மாலை ஒரு வேளை ஒரு தேக்கரண்டி வெந்நீரிலோ அல்லது பாலிலோ சேர்த்து சாப்பிட முடியுமான்னு பாருங்க. வெந்நீரிலோ அல்லது பாலிலோ சேர்த்து சாப்பிடும்போது இந்த இலையிலிருந்து எடுக்கக்கூடிய சூரணங்கள் மிகப்பெரிய அளவில் உடலில் செயல்பட்டு உடலில் இருக்கக்கூடிய இந்த கருவாய் நோய்களை, கருவாயில் ஏற்படுகின்ற புண்கள் உருவாக்கக்கூடிய காரணிகளை, அதீதமாக ஏற்படுகின்ற வெள்ளைப்படுதல் சார்ந்த சிரமங்களை உருவாக்கக்கூடிய காரணிகளை உடலிலிருந்து மிகப்பெரிய அளவில் தீர்த்து விடுவதை நம்ம பார்க்க முடியும். இன்றைக்கு நிறைய பேருக்கு சர்க்கரை நோய் இருக்கிறத பார்க்கிறோம். இந்த சர்க்கரை நோயுடைய மிகப்பெரிய பக்க விளைவுகளில் ஒன்று உடல் எடை குறைந்து கொண்டே போய் உடலுடைய அமைப்பு நாள் ஆக ஆக சுருங்கி கொண்டே வருவதை நம்ம பார்க்கிறோம். நிறைய பேரை நம்ம பார்ப்போம். மூன்று மாதத்திற்கு முன்பு நாம் பார்த்த உருவ அமைப்பு வேற, இப்போ நம்ம பார்க்கக்கூடிய உருவ அமைப்பு வேற. அவர்களுடைய கை கால்கள் ரெண்டுமே இளைத்து போய் வயிறு பகுதி மட்டும் பெருத்து போயிருக்கிறத பார்க்க முடியும். படிக்கட்டுகள் ஏற முடியவில்லை, நடைபயிற்சி செய்ய முடியவில்லை, என்னுடைய அறையில் இருக்கக்கூடிய படிக்கட்டிலிருந்து படுக்கையிலிருந்து நான் கழிப்பறை செல்லக்கூட எனக்கு பலம் கிடைக்கவில்லைன்னு சொல்லுகின்ற எவ்வளவோ பேரை நம்ம பார்க்கிறோம் இல்லையா? இதற்கு காரணம் சர்க்கரை நோய் வாதம் சார்ந்த சர்க்கரை நோயாக மாறும்போது, குறிப்பாக அந்த சர்க்கரை நோய் நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய தசை மண்டலத்தையும் நரம்பு மண்டலத்தையும் இரத்த மண்டலத்தையும் பாதிக்கும் போது நமக்கு மிகப்பெரிய சிரமமாக ஏற்படுவது எது? உடலுடைய இளைப்பு, உடல் இளைத்து போய் இருக்கக்கூடிய ஒரு சூழல். அதே போல ஆண்களுக்கு சர்க்கரை நோயுடைய தன்மை மிக அதிகமாக மாறும்போது சிறுநீர் கழிக்கும் போது உயிரணுக்களும் சில நேரங்களில் வெள்ளைப்படுதல் போன்ற வெண்மை நிறமான திரவங்களும் கசிவதை நம்ம பார்க்கிறோம். இந்த வெண்மை நிறமான திரவங்கள் உடலை விட்டு வெளியேறி கசிவை உருவாக்கும் போது அவை மிகப்பெரிய அளவில் உடலில் வெட்டை முற்றினால் கட்டை அப்படிங்கிற மாதிரி உடல் இளைப்பை ஏற்படுத்தி உடலுடைய பலத்தை மிகப்பெரிய அளவில் குறைத்து விடுவதை பார்க்கிறோம். இந்த ஆண்களுக்கு ஏற்படுகின்ற சர்க்கரை நோயினால் ஏற்படுகின்ற உடல் எடை குறைந்து போகின்ற ஒரு சூழல், பலமற்ற ஒரு சூழல், அதே போல உயிரணுக்களும் விந்துவும் அவர்களுடைய சிறுநீர் வழியாக கசிந்து போய் உடல் பலவீனம் அடையக்கூடிய சூழல், இவை இரண்டையுமே மாற்றக்கூடிய மிகப்பெரிய அருமருந்து எதுனா ஆலமரத்துடைய மரப்பட்டை தான். எங்கே நமக்கு ஆலமரம் கிடைக்கிறதோ அங்கே மரப்பட்டையை மட்டும் கொஞ்சம் கொண்டு வந்து நல்லா வெயிலில் காய போட்டு அதை உலர்த்தி, பொதுவாக ஆலமர இலைகளை நாம் நிழலில் உலர வைக்க வேண்டும். மரப்பட்டையை வெயிலிட்டு நன்றாக உலர வைத்து சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி, நறுக்கிய அந்த துண்டுகளை மிஷினில் கொடுத்து அல்லது மிக்சரில் போட்டு மைய அரைத்து அரைத்து எடுக்கக்கூடிய அந்த சூரணத்தை துணியிலிட்டு சலித்து எடுத்து அந்த சூரணத்தை ஒரு தேக்கரண்டி பாலில் கலந்து காலை ஒரு வேளை மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு அல்லது தேநீருக்கு பதிலாக காஃபிக்கு பதிலாக நம்ம சாப்பிட ஆரம்பிக்கும் போது நமக்கு மிகப்பெரிய அளவில் உடல் ஆரோக்கியம் மேம்படுவதை பார்க்க முடியும். உடலில் இருக்கக்கூடிய பலவீனம், சர்க்கரை நோயினால் ஏற்பட்ட தசை இழப்பு சார்ந்த பலவீனங்கள், இவை அனைத்துமே படிப்படியாக குறைய ஆரம்பித்து உடலுடைய ஆரோக்கியம் மேம்படுவதை நம்ம பார்க்க முடியும். சர்க்கரை நோயாளிகளுக்கு, குறிப்பாக உடல் எடை குறைந்து கொண்டிருக்கக்கூடிய சர்க்கரை நோயாளிகளுக்கு ஆல மரப்பட்டை ஒரு மிகச்சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். ஆலம் விழுதுடைய பயன்களை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். மிகப்பெரிய அளவில் பற்கள் சார்ந்த நோய்களுக்கும் ஈறுகள் சார்ந்த நோய்களுக்கும் தீர்வளிக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். இன்னைக்கு ஆலம் விழுது நமக்கு எங்கெல்லாம் கிடைக்குதோ அதை வீட்டுக்கு கொண்டு வந்து நறுக்கி நல்லா பொடி செய்து வச்சுங்க. காலை எழுந்த உடனே ஒரு பத்து கிராம் அளவுக்கு இந்த ஆலம் விழுது சூரணத்தை எடுத்து கைகளில் அதை எடுத்து நன்றாக நம்மளுடைய ஈறுகளுடைய மேற்புறம், பற்களுடைய மேற்புறம், உட்புறம்ங்கிற மாதிரி நன்றாக தேய்த்து வரக்கூடிய உமிழ்நீரை எல்லாம் உமிழ்ந்து அப்புறம் வெந்நீர் கொண்டு வாய் கொப்பளிக்க முடியுமான்னு பாருங்க. இதை நம்ம செய்ய ஆரம்பித்தாலே நமக்கு இருக்கக்கூடிய பற்கள் சார்ந்த, வாய் துர்நாற்றம் சார்ந்த, வாய்ப்புண், நாவில் ஏற்படுகின்ற புண்கள், நா வறட்சி சார்ந்த நோய்கள் படிப்படியாக குறைந்து கொண்டே வருவதை நாம் பார்க்க முடியும். இன்னைக்கு ஆலமரத்துடைய பயன்களை பற்றி நம்ம பேச ஆரம்பித்தோம்னா ஆயிரம் அதிசயங்களை கொண்ட ஆலமரத்தை பற்றி ஒரு வருடம் முழுவதும் நாம் பேசிக்கொண்டே இருக்கலாம். ஆனால் நாம் பொதுவாக ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கும் போது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி ஆலமரத்துடைய இலைகளை மட்டும் எடுத்து நன்றாக அதை வந்து உலர வைத்து பொடி செய்து துணியிலிட்டு சலித்து எடுக்கக்கூடிய சூரணத்தை ஒரு மூலிகை தேநீர் போல காலை ஒரு வேளை மாலை ஒரு வேளை பருகுகின்ற வழக்கத்தை வைத்து கொண்டாலே நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றுமொரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய wellnessguruji. நன்றி, வணக்கம்.